Welcome to Kamala's fantasy. Thirukarthigai தீபம் அன்று விளக்கேற்றும் போது இந்த 4 முக்கிய தவறுகளை செய்யவே செய்யாதீர்கள். கண்டிப்பாக செல்வ செழிப்பு குறைந்து வறுமை உண்டாகும் அப்படின்னு நீங்கள் தலைப்பு பார்த்துருப்பீங்க. அப்படி என்னங்க ஒரு 4 முக்கிய தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தீபம் ஏற்றும் போது ஒரு 4 தவறு மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சில தவறுகளை கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாது. அந்த மாதிரி தவறுகள் நம்ம செஞ்சோன்னா நாம் செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கண்டிப்பாக வறுமை உண்டாகும். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கார்த்திகை தீபம் அன்று விளக்கேற்றும் போது நாம் என்னென்ன தவறுகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முதல் தவறு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்கும்போது கண்டிப்பாக அதற்கு அடியில் ஒரு தட்டோ, அதாவது தாம்பூல தட்டோ, இலைகளோ, இல்லைன்னா மரப்பலகை, அது மாதிரி ஏதாவது வச்சு தான் தீபம் ஏற்றணும். வெறும் தரையில் அகல் தீபம் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அகல் தீபம் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. நாம் அந்த லக்ஷ்மியை கும்பிட்றனால கண்டிப்பாக அதன் அடியில் ஏதாவது ஒன்று வைக்கணும். வாழை இலை நறுக்கி வைக்கலாம், அரச இலை வைக்கலாம், சாணம் இதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கலன்னா சாணம் இருந்தால் கூட அது கூட கொஞ்சம் வச்சு அது மேலே வைக்கலாம். இப்படி தான் தீபம் ஏற்றணும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் ஏற்றும் போது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியவுடன் அதை பார்த்து நாம் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வேண்டிக் கொண்டு நம் வீட்டில் தீபம் ஏற்ற ஆரம்பித்தால் ரொம்பவும் சிறப்புங்க. திருவண்ணாமலையில் உள்ளவங்க அங்கே பார்த்துருவாங்க. மற்றவர்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சி வழியாக பார்த்தாலும் மிகவும் சிறப்பு. இல்லைன்னா ஃபோன் அது மூலமாக நீங்கள் பார்த்தா கூட ரொம்பவும் சிறப்பு. ஆனால் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதை பார்த்தவுடன் நம் வீட்டில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்புங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த மெழுகுவர்த்தி தீபம்லாம் அந்த அன்னைக்கு ஏற்றி வைக்கக்கூடாதுங்க. அகல் தீபம் ஏற்றுவது தான் மிக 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 சிறப்பு. அலங்கார தீபங்கள் ஏற்றி வைக்கலாம், ஆனால் அந்த அன்னைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, விசேஷமானதுன்னா அது அகல் தீபம்தான். அகல் தீபத்தில் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் விசேஷமானது நெய் விட்டிங்கன்னா ரொம்பவும் சிறப்பு. நெய் உங்களால் விட முடியலன்னா நல்லெண்ணெய் விட்டு அகல் தீபம் ஏற்றுவது அந்த அன்னைக்கு மிகவும் சிறப்பு. மற்ற எண்ணெய்களை அந்த அன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்று 27 தீபம் ஏற்றி வைப்பது மிக மிக சிறப்பு. அப்படி உங்களால் ஏற்றி வைக்க முடியலன்னா 5 அகல் தீபமாவது கண்டிப்பாக அந்த அன்னைக்கு ஏற்றி வைக்கணும்.
அந்த அன்னைக்கு அகல் தீபத்தில் மஞ்சள் குங்குமம் கைகளால் இடுவது மிகவும் சிறப்பு. அதுவும் மோதிர விரலால் இடுவது மிகவும் சிறப்பு. மற்ற குச்சிகளை வச்சு அந்த அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் அகல் தீபத்தில் வைக்கிறது அவ்வளவு சரியானது அல்லங்க. ஏன்னா மஞ்சள் குங்குமம் என்பது மங்களகரமான பொருள், அது லக்ஷ்மி தேவியின் வசிய பொருள். நாம் அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கே அதுவே ஒரு பெரிய பாக்கியம். ஆதலால் நம் கைகளால் இடுவது தான் மிகவும் சிறப்பு. குச்சிகளால் இடுவது அவ்வளவு சரியானது அல்ல. கார்த்திகை தீபம் அன்று ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பு. அதாவது 27, 54, 108 அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பு. கார்த்திகை தீபம் அன்று நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் நம்ம தீபம் வைப்போம். எல்லா இடத்துலையும் வைக்கிறது ஒரு சிறப்பு. அதுலேயும் மிக முக்கியமானது, மிகவும் சிறப்பு வாய்ந்த இடம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டின் நிலைவாசல். அந்த நிலைவாசலில் 2 புதிய அகல் வைப்பது தான் மிகவும் சிறப்பு. பழைய அகல் வைப்பது நல்லதல்ல. உங்களிடம் எத்தனை பழைய அகல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பூஜை அறையிலும் நிலைவாசலிலும் புதிய அகல்களை வாங்கி அந்த அன்னைக்கு தீபம் ஏற்றுவது தான் சிறப்பு. பழைய அகல் விளக்கு உங்ககிட்ட எத்தனை இருந்தாலும் இந்த ரெண்டே முக்கியமான இடம் பூஜை அறையிலையும் வீட்டின் நிலைவாசலில் புதிய அகல் தான் வைக்கணும். பழைய அகலில் விளக்கேற்றி வைக்கக்கூடாது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றுற தீபம் தானே மலை ஏறிடும். நீங்கள் போய் குளிர வைக்கணும் அப்படின்ற அவசியமே வேண்டாம். அந்த டென்ஷனும் உங்களுக்கு வேண்டாம். கார்த்திகை தீபம் அன்னைக்கு அது எத்தனை நேரம் எரிஞ்சாலும் பரவாயில்ல, தானே மலை ஏறிடும். நீங்கள் போய் குளிர வைக்க கூடாது. கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றியவுடன் ஒரு 5 நிமிடமாவது அந்த ஒளியை உட்கார்ந்து மனசை ஒருமைப்படுத்தி சிவபெருமானை அந்த தீப ஒளி சுடராக நினைத்து மனதார பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் செல்வமும் பெருகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.